வணக்கம். இன்றைக்கி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேயர்கள் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கான பதில்களை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் இந்த டைமில் வந்து நான் எஸ்டபிள்யூபி பண்ணலாமா? Is it the right time to invest in S W P because market is high now? In case the market is in bubble then what will be the S W P amount அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல மார்க்கெட் பபுளா பபுள் இல்லையா அப்படின்றது முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட் பபுள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மேலே போகாது அப்படின்னா தான் அதை பபுள்னு நம்ம சொல்லுவோம். இங்கேருந்து பெரிய அளவில் கரெக்ஷன் ஆக போகுது அப்படின்னா தான் பபுள்னு சொல்லுவோம். அது பபுளா பபுள் இல்லையான்னு இண்டிவிஜுவலோட இது. But over the next five years ten years வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இங்கேருந்து பெரிய அளவில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா இந்தியன் எக்கானமி நல்லா இருக்குது. இப்போ எஸ்டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரைட் டைம்னு நீங்கள் பார்க்குறத விட மார்க்கெட் பீக்காக இருக்கா இல்லை கீழே இருக்கான்னு பார்க்குறத விட உங்களுக்கு முதல்ல எஸ்டபிள்யூபி தேவையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எஸ்டபிள்யூபின்னு systematic withdrawal plan. உங்களுக்கு உண்மையாலே போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பணம் திரும்பி வே வேணுமா அப்படின்றத பார்த்துட்டிங்கன்னா அதை வச்சு முடிவெடுக்கிறது ஆல்வேஸ் பெட்டர் தேன் மார்க்கெட் மேலே இருக்கா கீழே இருக்கான்னு பார்க்குறத விட வேணுமா வேணாமான்றதை டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்குள்ளே உங்களுடைய எஸ்டபிள்யூபி அமௌண்ட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து சஸ்டைனபிளாக இருக்கும். அடுத்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூபியில் நான் வந்து பணம் வெளியே எடுத்தேன்னா டேக்ஸ் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் எஸ்டபிள்யூபியில் பணம் வெளியே எடுத்தீங்கனாலும் எடுக்கலைனாலும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் கெயின் பண்ணீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு எஃப்டி வச்சுருக்கீங்க, அதுலேருந்து ஒரு நல்ல சைஸபிள் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னாலே நீங்கள் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். எஸ்டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸபிள் இன்கம் வந்து அதாவது வந்து உங்களுடைய ஓவரால் கெயின் வந்து ஒன் லேக் அண்ட் அபவுக்கு மேலே இருந்தால் தான் டேக்ஸ் வரும். இன்ஃபேக்ட் இந்த புது பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் லேக் லிமிட் வந்து one lakh twenty five thousand ஆக்கியிருக்காங்க. So one lakh twenty five thousand and above உங்களுடைய கேபிட்டல் கெயின் இருந்தால் தான் உங்களுடைய டாக்ஸேஷன் வரும். அப்படியே உங்களுடைய இன்கம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா, சே உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து மூணு லட்ச ரூபாய் வருதுன்னா முதல் ஒன்றேகால் லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் வராது. மிச்சம் இருக்கிற ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒன்று டேக்ஸ் ஃபைல் பண்ணணுமானா கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். உங்களுடைய இன்கம் ஒரு லெவலில் தாண்டிச்சுனாலே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அது எஸ்டபிள்யூபினால கிடையாது. நீங்கள் எதில் உங்களுடைய இன்கம் சைஸபிளாக இருந்தாலும் உங்களுடைய டேக்ஸ் ஃபைலிங் பண்ணி தான் ஆகணும். எஸ்டபிள்யூபியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இம்பேக்ட் ஆஃப் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீஸ்ட் தான். அடுத்து இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் வந்து எஸ்டபிள்யூபி மூலமாக எனக்கு மாதம் பத்தாயிரரூபா வருது, அந்த பணத்தை எடுத்து நான் வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அஃப்கோர்ஸ் அதை பண்ணலாம், ஆப்ரேஷனலி அதை பண்ணலாம். பட் நீங்கள் எதுக்காக பணத்தை எடுக்கிறீங்க, எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்ற முக்கியமான கேள்வி இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் தான் வச்சுருக்கீங்க, அதுலேருந்து எஸ்டபிள்யூபியை போட்டு இன்னொரு ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சைடில் வந்து பத்தாயிரம் எடுக்கிறீங்க, ஒரு சைடில் பத்தாயிரத்தை போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய நெட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜீரோ தான். ஸோ அதனால் அதை ஏன் பண்ணணுன்றதை நீங்கள் புரிஞ்சு பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்லேருந்து ஒரு பணம் வருது, இந்த பணம் எனக்கு யூஸ் ஆகாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போடலாம். ரெண்டுமே ஈக்விட்டி ஃபண்டாக இருந்ததுன்னா அதை ஐடியலி எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அடுத்த ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது, எனக்கு ஒரு பதினெட்டு வயசில் ஒரு பையன் இருக்கான். இப்போது யாருக்கு யார் பேரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காரு. அதாவது ரெண்டாயிரரூபாய் என் பேரில் போடலாமா, இல்லை வந்து ஆயிரரூபா ஆயிரரூபா ஆயிரரூபான்னு பிரித்து போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐடியலி வந்து உங்கள் பையன் வந்து சின்ன வயசுலேயே இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு கண்டிப்பாக ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். பட் அந்த பணத்தை கொடுத்து அவரை வந்து லாங் டேர்முக்கு வச்சுருந்தா தான் அவருக்கு பெனிஃபிட் ஆகும், பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அது ஓகேவான்றது நீங்கள் தான் பார்க்கணும். பட் நீங்களும் ஆரம்பித்து அவரும் வந்து ஆரம்பித்தாருன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரோட சேவிங் ஹேபிட்டும் பெட்டர் ஆகும். அண்ட் லாங் டேர்மில் உங்களை விட உங்கள் பையன் வந்து நிறைய காம்பவுண்டிங் பண்ண முடியும். ஸோ அதனால் if possible உங்கள் பையன் பேர்லேயும் ஆரம்பிச்சிங்கன்னா it is always better. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, எல்லாருக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வியும் கூட, நான் வந்து மாதம் மாதம் பத்தாயிரரூபா போட்டுட்ருக்கேன் லம்சமாக என்னுடைய ஃபண்ட்ஸில், இதை நான் வந்து இப்படியே போடுறது பெட்டரா இல்லை வந்து எஸ்ஐபி மூலமாக பண்ணுறது தான் பெட்டரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதில் முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப டிசிப்ளின்டு ஆளான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த டிசிப்ளின் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இப்போ என்கிட்ட பணம் இருக்குன்றதுனால நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, இல்லைனா எது நடந்தாலும் நான் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா அப்படின்றது தான் முக்கியம். அதுக்கு வந்து லாட் ஆஃப் டிசிப்ளின் வந்து ரொம்ப ரிக்வயர்ட். இப்போ இந்த டிசிப்ளினை வந்து ஆட்டோமேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும், அதுதான் எஸ்ஐபி. ஸோ நான் மாதம் மாதம் எதை மறந்தனாலும் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை மறக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் எஸ்ஐபியில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். மாதம் மாதம் லம்சமில் நான் போட்டுகிட்டே வருவேன் அப்படின்னா எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க, பட் நேச்சுரலாக மூணாவது மாதம் இல்லை ஆறாவது மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது செலவு வந்திருக்கும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வர வேண்டிய பணம் வந்து பார்த்திங்கன்னா செலவில் போய் முடிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஆள் கிடையாது, எப்படியா இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா நீங்கள் அதை பண்ணலாம். பட் நீங்கள் ஆப்ரேஷனலி உங்களுடைய வேலையை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கிறீங்கன்றது தான் என்னுடைய கருத்து. பத்தாயிரம் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அதை எஸ்ஐபிலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலியாக பெட்டராக இருக்கும், டிசிப்ளின் ஆட்டோமேட் பண்ண முடியும். அண்ட் ரெகுலராக வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் மற்ற விஷயத்தை யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக டைம் கிடைக்கும். So S I P would be a better option. அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது, நான் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நான் வந்து இப்போ ஆல்ரெடி பதினஞ்சாயிரரூபா எஸ்ஐபி போட்டுருக்கேன், அதில் வந்து ஒரு பத்தாயிரரூபா வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்லேயும் ஒரு அஞ்சாயிரரூபா வந்து மிட் கேப் ஃபண்ட்லேயும் போட்டுட்ருக்கேன். இந்த இது வந்து சரியா இல்லை இதில் ஏதாவது மாற்றம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டில் தான் இருக்கீங்க. நீங்கள் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் ஒரு மிட் கேப் ஃபண்டையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க.
இதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெல் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோவில் தான் இருக்கீங்க. இதுக்கு வந்து நீங்கள் பத்தாயிரரூபாவை வந்து உடச்சி ஒரு இன்னொரு ஒரு ஃபண்டாக ஆட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் அதையும் பண்ணலாம். நீங்கள் இதுக்கு வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப்பில் இருக்கீங்க. ஸோ அதுலேயே வந்து லார்ஜ், மிட் அண்ட் ஸ்மால் வந்துடுது. ஒரு மிட் கேப்பை தனியாக வச்சுருக்கீங்க. மேபி இன்னொரு ஒரு அஞ்சாயிரரூபா நீங்கள் அக்ரஸிவான ஒரு இன்வெஸ்டர், கண்டிப்பாக பதினஞ்சு வருஷம் வச்சுருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப் மாதிரி ஒரு ஃபண்டை கூட நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, ஒரு மிட் கேப் இருக்குது, ஒரு ஸ்மால் கேப் இருக்குது. அப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து எக்ஸ்ட்ரீம்லி அக்ரஸிவ் ஆகிடும். அண்ட் லாங் ரனில் நீங்கள் பதினஞ்சு வருஷம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய ரிட்டர்ன் பொட்டென்ஷியல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் அக்ரெசிவ் இன்வெஸ்டர், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, மார்க்கெட் இறங்குனாலும் நான் பேனிக் ஆக மாட்டேன் அப்படின்னா மேபி நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் இருக்கிற ஃபண்டை கொஞ்சம் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டுக்கு நீங்கள் வந்து ரீடைரக்ட் பண்ணலாம். அது வந்து லாங் டேர்முக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிஷியலாக இருக்கும். அடுத்த ஒன்று ரெண்டு வருஷத்தில் வந்து லாஸாக கூட இருக்கலாம். பட் அதை நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் பாட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லாங் ரனில் கண்டிப்பாக ரிட்டர்ன் பொட்டென்ஷியல் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, இந்த கன்சியூமர் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பட் அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி எதுலையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா, உங்கள்கிட்ட ஏதாவது போர்ட்ஃபோலியோ இருக்கான்னு முதல்ல நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா தான் என்னால் ஈஸியாக பதில் சொல்ல முடியும். இன்கேஸ் உங்கள்கிட்ட எந்த போர்ட்ஃபோலியோவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து ஒரு கன்சியூமர் சார்ந்த ஒரு ஃபண்டில் போடுறதுக்கு பதிலாக ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டில் போடுறது பெட்டர். பட் ஆல்ரெடி என்கிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, அதெல்லாம் இருக்குது, எனக்கு வந்து இந்த கன்சியூம் கன்சியூமரிசம் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கன்சியூமர் ஃபண்டில் போடலாமான்னா போடலாம். பட் இது கண்டிப்பாக ஒரு நாலாவதோ இல்லை ஒரு அஞ்சாவது ஃபண்டாவோ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருந்தால் பெட்டர். ஏன்னா இந்த கன்சியூமரிசம் ரிலேட்டட் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். ப்ளஸ் எல்லா செக்டரும் இதில் வந்து கவர் ஆகிருக்காது. ஸோ நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னா எல்லா செக்டரும் கவர் ஆன மாதிரி ஒரு ஃபண்டில் போடுறது பெட்டர். ஆல்ரெடி ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, இதை நான் அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். பட் நான் இதுலேயும் நீங்கள் வந்து லாங் டேர்ம் வெயிட் பண்ணால் தான் பெட்டர்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.